Ilanji thennadu காணொலி அன்பர்களுக்கு வணக்கம். மாற்றங்கள் யாவும் நல்லவையாகட்டும். திருக்குறள் உலக பொதுமறை, பொய்யாமொழி, முப்பால்னு திருக்குறளை உலகமெங்கும் கொண்டாடுறாங்க. வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்டது தமிழ்நாடு என்று பாரதியும், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே, இணையில்லா முப்பாலுக்கு இந்நிலத்தே பாரதிதாசனும் புகழாரம் சொல்றாங்க. ஜியோ போப் திருக்குறளை ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிறார். இன்று மட்டும் இல்லாமல் சங்ககாலம் தொட்டு பல்வேறு புலவர்கள் திருக்குறளை புகழ்கிறார்கள். அப்படி சங்ககாலம் தொட்டு சமகாலம் வரை உள்ள புலவர்கள் திருக்குறளை புகழ்ந்து பாடப்பட்ட பாடல்களை தொடுத்து பாடப்பட்ட நூலே திருவள்ளுவமாலை. திருவள்ளுவமாலை கிபி 11ஆம் நூற்றாண்டு தொடுக்கப்பட்டது. 55 பாடல்கள் உள்ளது. 53 புலவர்கள் பாடியுள்ளனர். இதில் 53 பாடல்கள் வெண்பாக்களில் பாடப்பட்டுள்ளது. 2 பாடல்கள் குறட்பாக்களில் பாடப்பட்டுள்ளது. இந்த 2 குறட்பா பாடல்களுக்கும் தனிச்சிறப்புண்டு. ஏனெனில் ஒற்றுமையும் வேற்றுமையுமாக அமையப்பட்ட பாடல். அப்படி என்ன ஒற்றுமை இல்ல வேற்றுமை என்று பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். இதில் ஒரு பாடலை பாடியவர் இடைக்காடர், மற்றொரு பாடலை பாடியவர் ஔவையார். கடுகை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக திரித்த குறள் என்று இடைக்காடர் பாடுகிறார். எவ்வளவு சிறியது கடுகு, அதனை பிளந்து கடலை புகட்டுவது போல் குறுகிய வரிகளில் பல விடயங்களை புகட்டப்பட்டது திருக்குறள் என்று பாடுகிறார் இடைக்காடர். இதனை மறுத்த ஔவையார் அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக திரித்த குறள் என்று பாடுகிறார். கடுகை விட மிக மிக சிறியது அணு. நம் கண்களுக்கே புலப்படாதது அணு. அப்படிப்பட்ட அணுவை பிளந்து கடலை புகட்டுவது போல் குறுகிய வரிகளில் பல விடயங்களை புகட்டப்பட்டதுன்னு ஔவையார் பாடுறாங்க. அங்கே கடுகு, இங்கே அணு. திருக்குறள் 2000 ஆண்டுக்கு முற்பட்டது. இதற்கு சான்றாக மணிமேகலையிலும் சிலப்பதிகாரத்திலும் சில வரிகள் உறுதிப்படுத்துகின்றன. மணிமேகலை பாடிய சீத்தலை சாத்தனார் திருக்குறளை புகழ்ந்துள்ளார். அது திருவள்ளுவ மாலையில் ஒரு பாடலாகவும் அமைந்துள்ளன. மும்மலையும் முன்னாடும் முன்னதியும் முப்பதியும் மும்முரசும் முத்தமிழும் முக்கொடியும் மும்மாவும் தாமுடைய மன்னர் தடமுடி மேற்றாரென்றோ பாமுரைத்தேர் வள்ளுவர் முப்பால். மலை, நாடு, நதி, நகரம், முரசு, முத்தமிழ், கொடி, பேரரசும் கொண்ட மூவேந்தர்களுடைய தலையில் சூடக்கூடிய தேர்தான் வள்ளுவரின் முப்பால் என்று புகழாரம் சூடுகிறார் சீத்தலை சாத்தனார். இந்த வரிகள் மூலம் மூவேந்தர்களுடைய ஆட்சி 2000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இன்னும் பலரின் கருத்துக்களை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களும் இங்கே வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.